Hi friends, இன்றைக்கி பங்குனி உத்திரம். முருகர் அருளால் உங்களுக்கு எல்லா விதமான உடல் நலமும் செல்வமும் பெறணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிறேன். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான Tips தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பை நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே யோசிச்சு யோசிச்சு எழுதுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மள அறியாமே நம்ம கை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பால் பாயிண்ட் பென்னு ஃபுல்லாக கிறுக்கி கிறுக்கி இருக்கும். அதுக்கு நீங்கள் சோப் போட்டு கை கழுவுனாலும் போகாது. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எந்த இடத்துல இந்த மாதிரி அந்த பால் பாயிண்ட் பெயிண்டோட சாரி பால் பாயிண்ட் பென்னோட இங்க் இருக்கோ அந்த இடத்துல ஜஸ்ட் இப்படி ரப் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே அப்படி ஆ அப்படி தட்டி விட்டீங்க அப்படின்னாவே அது பாட்டுக்கு போயிடும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு எக்ஸாமோ இல்லை வேறு ஏதாவது எழுதிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கையை பார்த்தோம் அப்படின்னாவே கொடூரத்தின் உச்சமாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். பட் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வந்துட்டு தண்ணியோ இல்லை வந்துட்டு சோப்போ வந்துட்டு போட்டு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த கிராசரிஸ்லாம் எடுத்து வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதில் கொஞ்சம் மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எங்கே எடுத்து வைக்கிறதுன்னு அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான சூப்பரான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு அழகாக வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதில் ஒரு சும்மா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடக்கிடுங்க. மடக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பீஸை அப்படியே இது மேலே வந்துட்டு லாக் போட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான பேக்கிங் வந்துட்டு ரெடி ஆகிடும். அப்படி மல்டி இன்டர்நேஷ்னல் பேக்கிங் மாதிரி இருக்கும் நம்மளோடது பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். பட் எனக்கு எனக்கு இதில் ஒரே ஒரு விஷயம் தான் புரியல. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து தான் கட் பண்ணுறேன், ஆனால் மடிச்சு விட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வந்து பத்தலை, இழுத்து விட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அவ்வளோ டைட்டாக இருக்குது. பட் அது எதனால் அப்படின்றது தான் புரியல. உங்கள் எல்லாருக்கும் கமெண்ட்ஸ்க்காக இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கொஷினோட தான் வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே யாராவது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கமெண்ட்டுக்கு லைக் பண்ணிடுங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நிறைய லைக்ஸ் வருது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு விஷுவலாக நான் வந்துட்டு ஷோ பண்ணுறேன். எனக்கே ரொம்ப ஈகராக இருக்குது. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இதுக்கு வந்து நீங்கள் காலியாக போனால் எந்த டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் டப்பா, கண்டெய்னர், எந்த கண்டெய்னர் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மூடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேவையில்லாத ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட்டை இப்போதைக்கு கழட்டி தனியாக எடுத்து வச்சிருங்க. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலோட அந்த மேலே அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் நமக்கு தேவை. மற்றபடி அந்த பாட்டில் வந்து வேறு ஏதாவது ஒரு கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த மூடி மேலே ஜஸ்ட் வச்சு அளவு வைக்க போகிறோம். நீங்கள் அளவு வச்சாலும் சரி எப்படி வச்சாலும் எனக்கு என்னமோ கோடு கோண கோணையாக தான் வரும். உங்களுக்கு எப்படி அப்படின்றது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீட் வச்சு அந்த இதை ஃபுல்லாக இழுத்துட்டேன். இழுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா டைட்டாக வந்துட்டு போடுற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கம்மு எதுவுமே தேவையில்லாமல் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, உளுந்து அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல அஞ்சரை டப்பாவில் வைப்போமே, அது மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எடுக்கிறப்ப ஒரு நாலு மிளகு நாலு ஜீரகம் அப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி கொட்டுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மறுபடியும் நீங்கள் அதில் போடுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஆர்கனைசரை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஒரு ஏழு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சொன்ன மாதிரி மிளகு, ஜீரகம், சோம்பு அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப், இது நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, மொபைல் ஹோல்டர் செஞ்சு காட்டுங்க, ஆணி அடிக்கல ஆனால் சார்ஜர் மா சார்ஜ் போடுறப்ப ஃபோன் வைக்க முடியலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப் தான். வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரியே வரைஞ்சி அந்த போர்ஷனை வந்துட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களோட சார்ஜர் எடுத்துக்கோங்க. சார்ஜர் எடுத்துகிட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த ரெண்டு அந்த பின் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கத்தி ஹீட் பண்ணி ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளோட ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் உங்களோட சார்ஜர் பின்னை அது உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே ப்ளக்கில் சொருகிட்டீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் சார்ஜ் போடுறப்ப உங்கள் ஃபோனை தூக்கி அழகாக கங்காரு வயிற்றுல இருக்க குட்டி மாதிரி உங்கள் ஃபோனை வந்துட்டு அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் வேணாம் அப்படின்றப்ப நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வீட்டில் வந்துட்டு ஏசி ரிமோட்லாம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ரிமோட்டை தூக்கி அதுக்குள்ளே, சாரி ஏசியோட ரிமோட்டை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிமோட்டை உள்ளே வச்சுக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது ஏற்கனவே நம்ம செஞ்ச ஆர்கனைசர் தான், அது இன்னொரு விதமாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தண்ணியை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கூழாங்கற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கற்களை தூக்கி உள்ளே வந்து போட்டுருங்க. ஒன் பை ஒன்னாக உள்ளே போடுங்க. உள்ளே போட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட இந்த மாதிரி ஆர்பிஸ் பால் இருந்துச்சு அப்படின்னா அதை போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏதாவது முத்துக்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா முத்துக்களை வந்து போட்டுடலாம். இப்போது அதில் ஒரு நேச்சுரல் பிளான்ட்டை வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு அக்வாரியம் பிளான்ட்டு கடலுக்கு அடியில் இருக்கிற மாதிரி. அது இன்னும் எக்கச்சக்கம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எப்படி வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். பட் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிளியராக அந்த பாட்டில் மட்டும் எடுத்துட்டிங்க அப்படின்னா போதும். அதில் நீங்கள் கலர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து ட்ராவல் போகிறதுக்கு நாங்கள் வந்துட்டு ரெடி ஆகிட்டோம், ஸோ ட்ராவல் Hack வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்த்டேக்கு பலூன் வாங்கியிருந்தீங்க, மிச்சம் மீதி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு அஞ்சாறு பலூன் வந்து வாங்கிக்கோங்க. இதில் உங்கள் ட்ராவலுக்கு தேவையான லிக்விட் ஐட்டம்ஸ்லேருந்து சாலிட் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஹோல்ட் பண்ணிக்கலாம். பவுடரு, அதுக்கப்புறம் ஷாம்பு, எண்ணெய், டிட்டர்ஜென்ட்டு, பவுடரு, அப்புறம் இன்னும் என்னென்னமோ க்ரீம்லாம் வச்சுருந்தீங்க, க்ரீமு, பேஸ்ட்டு எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டுக்கோங்க. ஒன் டைம் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. சப்போஸ் பவுடர் வந்து ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் தான் அடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் முடிச்சியே வந்து போட்டுடலாம். யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை நம்ம ஒரு குடுவையாக மாற்ற போகிறோம். என்னடா குடுவை அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போ இதில் வந்து நான் டிட்டர்ஜென்ட் லிக்விட் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணு இதை வந்து தொட்டு பார்த்துட்டு அழகாக வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடிங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டே வந்து தொட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த தீர்ந்து போன பேஸ்ட் அந்த மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஜஸ்ட் நம்ம ஃபில் பண்ணி வச்ச அந்த பலூனை அப்படியே அந்த ஹோல் வழியாக இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட அழகான குடுவை, கொலு கொலு குடுவை வந்துட்டு ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்து தேவையில்ல, அதனால் அதை கட் பண்ணிவிடுங்க. அந்த போர்ஷன் மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா போதும். ஸோ இதிலே நீங்கள் வந்துட்டு எண்ணெய், ஷாம்பு, க்ரீமு, பேஸ்ட்டு இன்னும் என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அழகாக வந்து ஒரே ஒரு பவுச் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், எல்லாத்தையும் ஃபில் பண்ணி தூக்கிட்டு போயிடலாம். குடும்பத்துக்கே கரெக்டாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி ஏற்கனவே மேக்கப் கிட் பாக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு பலூனை தூக்கி போட்டு போனீங்க அப்படின்னா அப்படி போன மாதிரியும் இருக்கும். இடத்த வந்து அவ்வளோ சேவ் பண்ணும். எல்லா டப்பாவையும் தூக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. இப்போ நம்ம கஸ்டமைஸ்டு பென்சிலோட அப்டேட் பார்த்துடலாமா?
எங்கே தான் இருக்கீங்க அப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறீங்க. ஒன்று ஒன்றும் கேட்க கேட்க செய்யறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படா அந்த ப்ராடக்ட் நம்ம கையில் வரும் பார்க்கணுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது அவெஞ்சர்ஸ் தீம் பென்சில், அடுத்தது வந்துட்டு பார்பி, நெக்ஸ்ட் வந்து சாரி யூனிகான், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹலோ கிட்டி, அடுத்ததாக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பார்பி பென்சில். இது மாதிரி எந்த தீமில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளெயினாக வேணும் அப்படின்னா பிளெயினாகவும் நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ் போட்டு வேணும் அப்படின்னாலும் ஃபோட்டோஸ் போட்டு பென்சில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பைடர்மேன் தீமில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பென்சில் மட்டும் இல்லை, ஸ்கூல் லேபிள்ஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்துட்டு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆயில் டப்பாவை எப்படி ஆயில் கண்டெய்னராக மாற்ற போகிறோம் அப்படின்றது தான் இந்த டிப்பை. இதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஸ்ட்டோட மேல் போர்ஷன் கட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த போர்ஷனை அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மேல் சைடு வந்து வச்சிருங்க. இதில் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். இது வந்துட்டு அந்த பாதி மட்டும் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி டேக் போட்டிங்க அப்படின்னா நின்றும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்துட்டு ஆர்வ கோளாறுல வந்து கட் பண்ணிட்டேன்னா அதனால அது நிற்கல. அதனால க்ளூகன் அப்ளை பண்ணி மேலே வந்து ஒட்டிட்டேன். பட் நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ அந்த பேஸ்ட்டோட மூடியவே போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் கண்டெய்னர் வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு லிட்டர் கணக்கில் நீங்கள் வந்து சேவ் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இதை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபெனாயில் ஊற்றுறது, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எல்லாமே நீங்கள் வந்துட்டு இதில் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டேக் போட்டு கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் பெட்டை அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாலும் நம்ம அப்படி படுக்கலான்னு வரப்போ தான் பெட் அப்படி கலைஞ்சிருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பைண்டிங் கிளிப் இருக்கு இல்லையா, அந்த பெட்டு பெட்ஷீட்டோட சேர்த்து இந்த மாதிரி கிளிப் பண்ணிவிட்டு மேலே அந்த கம்பியை வந்து இழுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன குதி குதிச்சாலும் சரி பெட்ஷீட் கலையவே கலையாது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் புதுசாக ஒன்று இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறவங்களோட கொஞ்சம் மட்டும் எடுத்து அப்படியே ஸ்க்ரீனில் டிஸ்ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு. அது கொஷினாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், மெமரிஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. போன வீடியோவில் வந்துட்டு ஏதாவது மறந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much for your love and support. Thanks for வாட்சிங்.